உங்களுடைய திதிக்கும் ஆகாத திதின்னு ஒன்று இருக்கும்.
ஓகே.
உங்களுடைய திதிக்கு நல்ல ஒத்து போகிற திதின்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த ஒத்து போகிற திதி அஷ்டமி திதியாக இருந்ததுன்னு வைங்களேன், அந்த திதியை நீங்கள் ஒதுக்கிட்டு ஒதுக்கிட்டு ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா நீங்கள் சக்ஸஸே ஆக முடியாது.
ம். ஆ.
சனி நல்ல நிலைமையில் குருவோடைய பார்வையில் இருந்து சனியோடைய நல்ல நிலைப்பாடுகளில் குருவை சனி பார்த்து, சனியை குரு பார்த்து, லக்னத்தை சனி பார்த்து, இந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்களுக்கு அஷ்டமி திதி ஒரு யோகத்தை கொடுத்து விடும்.
ம்.
உங்களுடைய திதிக்கு அஷ்டமி திதி ஒத்து போகுமா?
ம்.
நீங்கள் வந்து ஏகாதசியில் பிறந்தீங்களா, துவாதசியில் பிறந்தீங்களா, சதுர்தசியில் பிறந்தீங்களா, இப்படின்னு சில கணக்குகள் இருக்குது.
ம். ம்.
ஒரு ஒரு திதிக்கும் இரண்டு ராசிகள் சூன்யமாயிடும்.
ம்.
சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் இரண்டு ராசி மேலே மட்டும் படாது.
ம்.
அந்த ராசி திதி சூன்ய ராசின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுடைய திதிக்கு எந்த திதி ஒத்து போகுமோ அந்த திதியை போய் நீங்கள் பிடிக்கணும் வேண்டி உங்கள் திதியை பிடிச்சிட்டு உட்காரக்கூடாது.
ஓகே.
நீங்கள் பஞ்சமி திதியில் பிறந்துட்டீங்க, நான் பஞ்சமிக்கு பஞ்சமிக்கு வாராகிக்கு போகிறேன்.
ம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு நாளுக்குமே ஒரு திதி உண்டு. நாம பிறந்த தேதியிலும் ஒரு திதி உண்டு. திதிகளை பிடிக்கிறதன் மூலமா நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்றதை நம்ம கேட்டிருக்கோம். இருந்தாலும் திதிகள் குறித்து பல விஷயங்களை தெரிஞ்சு மக்களுக்கு உணர்ந்து சொல்லக்கூடிய ஒருத்தர்கிட்ட எந்த திதியை பிடித்தா என்ன பலன் கிடைக்குங்கிறத பத்தி தான் இன்றைக்கு நாம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள். வாங்க சார வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
திதிகள் அப்படின்னு சொன்னாலே நிறைய பலன்களை கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல தான் யாரும் வந்து அர்ச்சனை பண்ணும்போது திதிகள் வந்து சொல்றது இல்லை. இப்ப கேரளா பக்கம்லாம் போனா கட்டாயமா கேட்பாங்க எந்த திதியில பிறந்தீங்கன்னு. அங்க போனாதான் தெரியுமே, ஓ நம்ம பிறந்த தேதியில ஒரு திதி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. யார் எந்த திதியை பிடித்தா நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம ஒவ்வொரு திதியை பத்தி பேசலாம். ஆனா இந்த ஒரு பர்டிகுலர் திதியில இந்த விஷயத்தை செய்தா கட்டாயமா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னா எந்த திதி? ஏதாவது ஒரு திதியை பத்தி சொல்லுங்க, நம்ம நேயர்கள் பலன் அடையட்டும்.
அனைவருமே ஒதுக்கக்கூடிய ஒரு திதி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமி.
அஷ்டமி. ம்
நான் முதல் முதல்ல வேலைக்கு சேரும்போது அஷ்டமியில் தான் சேர்ந்தேன். அஷ்டமின்னு தெரிஞ்சே வெயிட் பண்ணி ஒரு நாள் அஷ்டமியில் சேர்ந்தேன். சேரணும்னா சப்தமியிலே சேர்ந்துருக்கலாம், சஷ்டியிலே சேர்ந்துருக்கலாம்.
ம் ம்
அஷ்டமியில தான் சேர்ந்தேன். மிகப்பெரிய மாற்றம்.
ம்
அஷ்டமி திதியை ஏன் ஒதுக்க வேண்டும்? இவங்க எல்லாமே சனி பகவானை நினைத்தாலே இந்த மக்கள் அனைவருமே அஷ்டமி எடுக்க வேண்டாம், வண்டி எடுக்க வேண்டாம், வீடு வாங்க வேண்டாம், வேலைக்கு சேர வேண்டாம் என்றால் அது ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு திதியாகவே கருதுகின்ற மக்களுக்கு அஷ்டமி திதி என்று இப்போது தேய்பிறை அஷ்டமி காலபைரவருக்கு விசேஷம்.
ம் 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 ம்
அப்போது காலபைரவர் யார்? சிவனுடைய அம்சம், முழுக்க முழுக்க சிவனுடைய அம்சம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. காலபைரவர் என்பது மிகப்பெரிய சனியோடைய ஆதிக்கம் கடவுள். சனி தசை நடக்கிறவங்க, சனி புத்தி நடக்கிறவங்க, சனி வீட்டில் ஒரு கிரகம் இருந்து தசா புத்தியை நடத்துகிறார்கள் அனைவருமே காசிக்கு சென்று வந்தால் பெரிய மாற்றம் நடக்கும்னு நான் சொல்லுவேன்.
ம்
லக்னாதிபதி சனி கூட சேர்க்கை, லக்னாதிபதி சனி வீட்டில் இருக்கிறவங்க, சனியை லக்னம் பார்ப்பது, லக்னாதிபதியை சனி பார்ப்பது, இவர்கள் எல்லாமே காசியில் எப்போய் காலை வச்சாங்கன்னா இவங்க தலையெழுத்து மாறும். நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அஷ்டமி திதியை ஒதுப்பவர்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு சொல்லிக்கிறேன். உங்களுடைய திதிக்கும் அஷ்டமிக்கும் முதல்ல என்ன சம்பந்தம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு சில பேருக்கு தெரியும்.
ம்
நீங்கள் ஒரு திதியில் பிறந்திருப்பீங்க, நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க.
ம்
இப்போ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஆகாத நட்சத்திரம் நிறைய இருக்கும்.
ம்
உங்களுடைய ராசிக்கு ஆகாத ராசின்னு இருக்கும்.
ஆமாம்.
உங்களுடைய லக்னத்துக்கு ஆகாத லக்னம்னு சொல்லுவாங்க, ஆறு எட்டுன்னு சொல்லிடுவாங்க ஈஸியாக.
ம் ம்
அப்போ உங்களுடைய திதிக்கும் ஆகாத திதின்னு ஒன்று இருக்கும்.
ஓகே.
உங்களுடைய திதிக்கு நல்ல ஒத்து போகிற திதின்னு ஒன்று இருக்கும்.
ம்
அந்த ஒத்து போகிற திதி அஷ்டமி திதியாக இருந்ததுன்னு வைங்களேன், அந்த திதியை நீங்கள் ஒதுக்கிட்டு ஒதுக்கிட்டு ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா நீங்கள் சக்ஸஸே ஆக முடியாது.
ம் ஆ ஓகே.
உங்களுடைய ஜாதகத்தில் சனி வலுப்பெற்று, சனி ஆட்சி பெற்று, சனி நல்ல நிலைமையில் குருவோடைய பார்வையில் இருந்து, சனியோடைய நல்ல நிலைப்பாடுகளில் குருவை சனி பார்த்து, சனியை குரு பார்த்து, லக்னத்தை சனி பார்த்து, இந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்களுக்கு அஷ்டமி திதி ஒரு யோகத்தை கொடுத்து விடும்.
ம் ம் ஓகே.
மக்கள் அனைவருமே பஞ்சமி திதி நல்ல திதி, சதுர்த்தி திதி நல்ல திதி, நவமி திதி.
ஆமாம்
அப்போது அஷ்டமி திதியை ஒதுக்குவது ஏன்? சில பேர் நவமியும் ஒதுக்குவாங்க.
ஆமாம், அஷ்டமி நவமியில் எதுவும் செய்ய வேணான்றுவாங்க.
அஷ்டமிலையும் நவமிலையும் இதை செய்ய வேண்டாம்.
ம்
ஏன் செய்ய வேண்டாம்? எதுனாலும் ஒரு காரணம் இருக்கணும் இல்லை.
ம்
செய்தால் என்ன ஆகும்?
அஷ்டமியில் செய்தால் என்ன? அப்போது செய்யுங்கன்னு நான் சொல்லலை. அப்போ அஷ்டமியில் நான் செய்யுன்னு சொல்கிறேன்னு வச்சுங்களேன், நான் முதல்ல ஒரு விஷயத்த செய்யணும், மக்களுக்கு சொல்லிட்டு நான் மட்டும் அஷ்டமியை ஒதுக்கூடாது.
ம்.
அப்போ எல்லாருக்கும் செய்யணும்னு நான் சொல்லலை. உங்களுடைய திதிக்கு அஷ்டமி திதி ஒத்து போகுமா?
ம்.
நீங்கள் வந்து ஏகாதசியில் பிறந்தீங்களா, துவாதசியில் பிறந்தீங்களா, சதுர்தசியில் பிறந்தீங்களா, இப்படின்னு சில கணக்குகள் இருக்குது.
ம். ம். ம்.
உங்களுடைய திதிக்கும் அந்த அஷ்டமி திதிக்கும் உள்ள சம்பந்தம் என்ன? ஏன்னா ஒரு ஒரு திதிக்கும் இரண்டு ராசிகள் சூன்யமாயிடும்.
ம்.
சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் இரண்டு ராசி மேலே மட்டும் படாது.
ம்.
அந்த ராசி திதி சூன்ய ராசின்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில்.
ம்.
இப்போது நீங்கள் ஒரு அஷ்டமி திதியில் பிறக்கிறீங்க, உங்களுக்கு இரண்டு திதி சூன்யங்கள் வருது.
ம்.
அப்போது அஷ்டமி திதிக்கு ஒத்து போகிற திதி எதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
நீங்கள் வேறு திதியில் பிறந்திருக்கீங்க, நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு தசமியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு அஷ்டமி திதி ஒத்து போகும்னு ஒரு கணக்கு இருக்குன்னா நீங்கள் அஷ்டமி திதியில் எது செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகும்.
ஓகே.
அப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, விதியை மதியால் வெல்லலாம்.
ம்.
அப்படி இல்லை, விதியை மதியை கொண்டு, மதினா யாரு? சந்திரன்.
சந்திரன்.
மதியை கொண்டு விதியை வெல்லலாம்.
ம்.
அப்படி மதியவன் யார்? யாரு? சூரியன். மதினா சந்திரன், மதியவன்னா சூரியன்.
ம்.
மதியை கொண்டு மதியவன் மூலியமா உங்களுடைய விதியை வெல்ல முடியும். அப்போது இந்த ஒரு சொல்லாடலே இன்னைக்கு மாறி போச்சு.
ம்.
அதே மாதிரி தான் இந்த திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம்.
ம்.
திதியை பிடித்தால்னா என்ன? உன் திதிக்கு எந்த திதி ஒத்து போகுமோ அந்த திதியை பிடித்தா தான் விதியை வெல்ல முடியும். உங்கள் திதியை பிடித்தா விதியை வெல்லலாம் கிடையாது.
ம். ம்.
எப்போ இப்போது தலைவலிக்குது, ஒரு நரம் ஒரு அக்குபஞ்சர் டாக்டர்கிட்டேயோ இல்லை வந்து ஒரு இந்த பாயிண்ட் வச்சு அழுத்துவாங்க.
ம்.
போனீங்கன்னா தலை இங்கே, வலி இங்கே, ஆனால் இங்கே அழுத்துவாங்க, ஆனால் இங்கே சரியாகும்.
ம். ஆமா.
ஆட்டோ கண்ணாடி திருப்பினா எப்படி ஒண்டி ஓடுன்ற மாதிரி இங்கே தானே அழுத்தணும், ஆனால் அவங்க இங்கே அழுத்துவாங்க.
ம்.
கையில் அழுத்துனா தலைவலி சரியாகும்.
ம்.
அப்போ இதை நீங்கள் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். கையில் தான் அழுத்துறாங்க, தலைவலி சரியாகும்னா அப்போ இங்கே இருக்கிற பாயிண்ட்டுக்கும் இங்கேயும் என்ன இருக்குன்னா ஒரு தொடர்பு இருக்குது.
ம்.
லைட் எரியுது, லைட்டை ஆஃப் பண்ணணும்னா சுவிட்சை தான் ஆஃப் பண்ணணும், லைட்டில் போய் கை வைக்க முடியாது.
ம்.
அப்போது நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுடைய திதிக்கு எந்த திதி ஒத்து போகுமோ அந்த திதியை போய் நீங்கள் பிடிக்கணும் வேண்டி உங்கள் திதியை பிடிச்சிட்டு உட்காரக்கூடாது.
ஓகே.
நீங்கள் பஞ்சமி திதியில் பிறந்துட்டீங்க, நான் பஞ்சமிக்கு பஞ்சமிக்கு வாராகிக்கு போகிறேன், பஞ்சமிக்கு பஞ்சமிக்கு வாராகிக்கு போகிறேன், பஞ்சமியில் போய் சிவன் பருவதமலையில் பார்க்குறேன், இதெல்லாம் பஞ்சமி திதிக்கு ஒத்து போகக்கூடிய திதி எது?
ம். ம். ம்.
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தலை வலிக்குது, கையில் அழுத்தினா தலை சரியாக போயிடுது.
ம்.
நீங்கள் பஞ்சமி திதியில் பிறந்திருக்கீங்க, பஞ்சமி தான் உங்கள் தலை.
ஓகே. ஆ.
உங்களை கையில் அழுத்தக்கூடிய திதி தான் துவாதசி அப்படின்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு இப்போ துவாதசியை பிடிச்சி லைட்டாக அழுத்தும் போது பஞ்சமி ஆகிய தலை என்ன ஆகுதுன்னா சரியாகுது.
ம். ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? மகாவிஷ்ணு வழிபடணும். பஞ்சமின்றதுனால நீங்கள் போய் சிவனை வழிபடுவீங்க. புரியுதுங்களா?
ம்.
எப்பவுமே ஒரு பிரச்சனைக்கு தீர்வு எதிர்பாவத்தில் தான் இருக்கும்.
அதுல ஒரு சூட்சமம் இருக்கு.
பத் நல்லா கேட்டுங்களேன், ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு பத்தாம் இடம் என்பது தொழில்,
ம்.
பத்தாம் இடத்துக்கு ஏழாம் இடம் என்பது லக்னத்துக்கு நாலாம் இடமா வரும்.
ஆமா. ஆ.
நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, தாயை இழந்த பிறகு பசங்களுக்கு தொழில் அமைஞ்சிருக்கும்.
ஓகே.
இல்லைன்னா புதுசாக ஒரு வண்டி வாங்கினதுக்கப்புறம் தொழில் அமைஞ்சிருக்கும்.
ம். ம்.
இல்லைன்னா வண்டி தொலைஞ்சு போனதுக்கப்புறம் தொழில் அமைஞ்சிருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? இந்த நாலாம் இடம் என்பது பத்தாம் இடத்துக்கு ஏழாம் இடம்.
ம். ஓகே.
ஒரு பாவம் தனியாக இயங்காது, அதோடைய எதிர்பாவமும் சேர்ந்து தான் இயங்கும்.
ம்.
கேந்திரஸ்தானம் ஒன்று நாலு ஏழு பத்து ஜாதகர்.
ம்.
நாலு என்பது சொத்து சுகம் வீடு வண்டி வாகனம், ஏழு என்பது களத்திரம், பத்து என்பது தொழில். இது நாலுமே ஒருத்தனுக்கு அவசியம். நல்ல தாயார் இருந்தாங்கன்னா, நல்ல அவனுக்கு ஆரோக்கியம் இருந்து, நல்ல உடல் ஆரோக்கியம் இருந்ததுன்னா, நல்ல மனைவி அமைந்ததுன்னா, நல்ல தொழில் அமைந்ததுன்னா நல்லா இருப்பான் ஜாதகர்.
ம்.
இதுதான் ஒன்று நாலு ஏழு பத்து நம்ம சொல்கிறோம். அப்போது நம்ம ஒரு திதியை எப்படி பார்க்கணுன்னா, உங்கள் திதிக்கு எந்த திதி ஒத்து போகும் அதை தான் நீங்கள் பார்க்கணுமே கண்டி, நீங்கள் பிடிச்ச நீங்கள் பிறந்த திதியை பிடிச்சா ஜெயிச்சிடலான்றத மட்டும் நீங்கள் கணக்கில் கொள்ளக்கூடாது.
ம். ஓகே.
எப்பவுமே ஜோதிடத்தில் ஒரு சூட்சமம் உண்டு. நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம், பிறந்த நாள், இதுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம், சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கிழமை, சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு திதி இருக்கும். அதை கண்டுபிடிக்கும், ஈஸியாக ஜெயிச்சிடலாம்.
அத பிடிச்சிடணும். ம். ஓகே.
சனிக்கிழமைல ஒருத்தர் பிறக்கிறாருங்க, ஈஸியாக புரியுற மாதிரி.
ம். ம்.
செவ்வாய்க்கிழமைல ஒருத்தர் பிறக்கிறாரு.
ம்.
செவ்வாயும் சனியும் இயற்கையாகவே ஒத்து போகாத கிரகங்கள்.
ம்.
செவ்வாய்க்கிழமையில பிறந்தவரும் சனிக்கிழமையில பிறந்தவரும் பழகினா எப்படி இருக்கும்?
எலியும் புளியுமா இருக்கும்.
இதை தான் நான் சொல்கிறேன். திதியில் ஒத்து ஒவ்வொரு திதிக்கும் எந்தெந்த திதி ஒத்து போகும் ஒத்து போகாதுன்னு ஒரு சில கணக்கு விதிமுறைகள் இருக்கிறது.
ம். ம். ம்.
அதை நாம் தெளிவாக எல்லா திதிக்கும் பதினஞ்சு திதிக்கும் கொடுக்கலாம். ஆனால் திதியை, அந்த அஷ்டமி திதியை அஷ்டமி திதியை ஒதுக்குபவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். அஷ்டமி திதி தான் உங்களுக்கு யோகமாக திதியாக இருந்திருந்தால் அது எவ்வளோ நாளாக நீங்கள் ஒதுக்கி எல்லா விஷயத்தையும் செஞ்சுருந்தா நீங்கள் தான் வேஸ்ட் பண்ணிட்டீங்க இவ்வளோ காலத்தை நான் சொல்லுவேன். அஷ்டமி திதி அனைவருக்குமே அசுப திதி கிடையாது. சில திதிகளுக்கும் அது ஒத்து போகாது, சில திதிகளுக்கு அது யோகமான திதிகளாக இருக்கும். அதை பற்றி தெளிவாக நம்ம நிச்சயமாக கொடுத்துடலாம் மேடம்.
நிச்சயமா இன்னைக்கு வந்து ஒரு ஓப்பனிங் மாதிரி ட்ரெய்லர் ட்ரெய்லர் கொடுத்துருக்கோம் நம்ம. திதினா என்ன, திதியை எப்படி பிடிக்கலாம் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், பிடிக்கலாம்.
குறிப்பா வந்து ஒவ்வொரு திதிக்கும் அதுக்கான நட்பு திதி ஒண்ணு இருக்கும்.
ஆ எஸ் எஸ் கரெக்டு.
அந்த திதியை நம்ம எப்படி பிடிக்கணுங்கிறத பத்தி வரும் வாரங்கள்ல கட்டாயமா நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். கட்டாயமா தெரியும் எனக்கு, நீங்க அதுக்குள்ள கமெண்ட் செக்ஷன்ல யோசிச்சிருப்பீங்க, பா நான் அஷ்டமி திதிப்பா, எந்த திதியை பிடிக்கிறது கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கன்னு.
இல்லை இப்போ இல்லை இப்போ என்னன்னா, ஒரு கெட்டவன் இருக்கான்னு வச்சுங்களேன், அவன் எல்லாருக்கும் கெட்டவனாக இருக்க மாட்டான். ஒரு சில பேருக்கு நல்லவனாக இருப்பான்,
கரெக்ட். எல்லாரும் எல்லாருக்கும் நல்லவங்களும் இல்ல, எல்லாரும் எல்லாருக்கும் கெட்டவங்களும் இல்ல.
கெட்டவங்களும் இல்லை. அப்போ அஷ்டமி என்பது நீங்கள் திதியாக பார்க்காதீங்க, அவன் ஒரு நபராக பாருங்கள்.
ம்,
உங்களுக்கு அவன் ஆவாதவன், ஆனால் இன்னொருத்தவங்களுக்கு அவன் நல்லவன்.
நல்லவன்.
புரியுதுங்களா? உங்களுக்கு தான் அவன் ஆவாதவன், ஏன்னா எனக்கு அவன் நண்பன்.
ம்,
அப்படி இருக்கும்போது அவன் எனக்கு நல்லது தானே செய்வான். ஜோதிடமே அப்படி தான் பார்க்கணும், அந்த கண்ணோட்டத்தில் தான் நீங்கள் பார்க்கணும்.
நிச்சயமா. பிரபஞ்ச விதின்னு ஒண்ணு சொன்னீங்க. எல்லாருக்கும் வந்து கடவுள் வந்து இந்த விஷயத்த கொடுக்குறாருன்னா இன்னொருத்தருக்கு அதன் மூலமா ஒரு நல்லதையும் செய்வாரு, அதன் மூலமா ஒரு கெட்டதையும் செய்வாரு.
கரெக்டு கரெக்டு,
அதனால எல்லாம் பேலன்ஸ்டா தான் நடக்கும். இதுதான் பிரபஞ்ச விதி.
எஸ்.
இதுல திதிகளை நம்ம எப்படி கையாளலாம் அப்படிங்கிறத வரும் வாரங்கள்ல பார்க்கலாம். இன்றைக்கு திதிக்கான ஒரு ஓப்பனிங்கே கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கட்டாயமா சில பேருக்கு புரிஞ்சிருக்கும், புரியாதவங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவாங்க அந்த கேள்விகளுக்கான விளக்கங்களை.
இப்போ மக்கள் உடனே கூகுள் எடுத்து நட்பு திதி என்ன என்ன திதி நிறைய பேர் போடுவாங்க, போட்டு பார்ப்பாங்க திதியோடைய அதிதேவதை என்ன.
ம்,
நம்ம சொல்கிற முக்கால்வாசி விஷயங்கள் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் வராது. ஏன்னா நம்மளுடைய தேடுதலும் நம்மளுடைய பயணமும் நம்மளுடைய நோக்கமும் வேறு.
வராது. இது வந்து ஒரு ரிசர்ச். ஆமா, கட்டாயமா இது ஒரு ரிசர்ச்சோட அடிப்படையில தான் வந்து இந்த விஷயங்களே சார் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால உங்களுடைய திதிகள் தாராளமா நீங்க சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நாங்களே வந்து ஒவ்வொரு திதிக்கும் என்ன நட்பு திதி இருக்கு, நீங்க அதை எப்படி பயன்படுத்தலாங்கிறத வரும் வாரங்கள்ல பார்க்கலாம். அற்புதமான தகவல்கள் நம்ம நேயர்களுக்காகவே சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.